வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது மேத்தி தேப்லா. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம் சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேத்தி தேப்லா, அதாவது வெந்தயக்கீரை வச்சு சப்பாத்தி மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். வெந்தயக்கீரை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்குறோம். கோதுமை மாவு, கடலை மாவு, எள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தயிர், உப்பு, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்குறோம். இன்றைக்கி நமக்கு சமையல் செய்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறவங்க வந்து வித்யான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க, அவங்க தான் செய்ய போகிறாங்க. அவங்க நடுவில் ஃபுல்லாக ஹிந்தியில் சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. நான் அதை தமிழில் நான் சொல்கிறேன் திரும்ப. அவங்க பேர் வந்து வித்யா, அவங்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்க மெத்தட்லேயே செய்யட்டுன்ட்டு நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் கேட்டோம் வெந்தயக்கீரை வதக்கணுமான்னு கேட்டோம், வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு கோதுமை மாவையும் கடலை மாவையும் ஒன்று ஒன்றா சேர்க்குறாங்க. கோதுமை மாவு வந்து ஒரு கப் இருக்கும், கடலை மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் இருக்கும். வெந்தயக்கீரை வந்து நல்லா ஒரு கப்புக்கு தாராளமாகவே இருந்துச்சு. பயங்கர ஸ்பீடாக செய்கிறாங்க. உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தோம், எல்லாமே போட்டாங்க. அதோட தயிர் சேர்த்துட்டாங்க, எல்லாமே இது பண்ணிட்டாங்க. அவங்க ஹிந்தியில் கூட இப்போ சொல்லுவாங்க, அது என்னன்னு நம்ம கேட்கலாம். அவங்க நடுவில் ஹிந்தியில் பேசுனாங்கன்னா நம்ம அதை கேட்டுக்கலாம். அவங்க கடற்கடன்னு எல்லா வேலையும் செய்கிறாங்க. முதல்ல அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டுட்டோம் என்ன வேணும்ன்ட்டு. எள்ளும் போட்டாங்க, ஒரு ஸ்பூன் எள்ளும் சேர்த்து போட்டாங்க. இது வதக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நான் சில குறிப்பில் பார்த்தது வந்து வதக்கணும்னு சொல்லி பார்த்தேன். பட்டு இது சப்பாத்தியாக நம்ம தேப்லாவை நம்ம இதில் போட்டு தவாவில் போட்டு எடுக்கிறதே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடற்கடன்னு பிசைகிறாங்க பாருங்கள் ஸ்பீடாக. அவங்க செய்கிற விதத்தில் வந்து அது நல்லா சாஃப்டாக வந்துடும். பொடியும் மிளகா பொடியும் மஞ்சள் தூளும் நாங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம், அது பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்க்குறாங்க. அவங்களுக்கு அதை பார்க்குறப்பவே அது அளவு தெரியுது பாருங்கள், அது தேவையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆயில் என்ன வேணுமா?
तेल चाहिए दीदी।
हाँ, बाद में ले लूँगी।
அவங்க செய்கிற ஸ்பீட் நமக்கு வருமாங்கிறது தெரியல நமக்கு. கடற்கடன்னு செய்கிறாங்க. தயிர் வந்து ஒரு இந்த கப்பு எடுத்து வச்சுருந்தோம்.
पानी नहीं डालने का।
தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
தண்ணி ஊற்றக்கூடாதான், தயிர் மட்டும்தான் ஊற்றி பிசையணுமா. ஸோ தயிர் வந்து நாங்கள் இந்த ஒரு 1.5 கப்பு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் கோதுமை மாவு. அவங்க கையளவு கண்ணளவாக தான் எடுத்து போட்டாங்க. அதுக்கு வந்து இந்த ஒரு டபரா அளவு, சின்ன ஒரு 3/4 கப் அளவு தயிர் ஊற்றிருப்பாங்க.
ये खोलो थोड़ा।
ज़्यादा है ना।
பாருங்கள், அது திரும்ப கொஞ்சம் போடுறாங்க கோதுமை மாவு. நம்மனா எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு கப்பு, ஒரு 2 கப் கோதுமை மாவு, அரை கப் கடலை மாவு அப்படி எடுப்போம் இல்லையா? அவங்க அதை பார்த்து பார்த்து அது கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க, சேர்த்து பிசைகிறாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பிசைகிறாங்க. நல்லா மாவு நல்லா சேர்த்து பிசைஞ்சிட்டு கொஞ்சம் அதோட எண்ணெயும் ஊற்றியாச்சு.
बस बस बस।
எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்ருக்காங்க. இப்போ இதை முடிச்சுட்டு அவங்க தேப்லாவை அவங்க தேய்ச்சி போட்டு எடுக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த தேப்லாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம டிஃபனுக்கும் சரி அல்லது டின்னருக்கும் சரி செய்யலாம். அதோட பேக் பண்ணி லஞ்ச் பாக்ஸுக்கும் இது ஒரு நல்ல ரெசிபி, எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தனியாக சப்ஜி கிரேவின்னு எதுவும் தேவைப்படாது. ஊறுகாயே நல்லாயிருக்கும். அல்லது நம்ம ரைத்தா வச்சுக்கலாம், ரைத்தா வச்சு தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ இது பார்த்தீங்கனாலே தெரியும், கீரை நல்லா தாராளமாக இருந்தது. கீரை தாராளமாக ஒரு கப்புக்கு மேலேயே இருந்துச்சு. இது கொஞ்சம் நேரம் ஊறணும்னு சொல்கிறாங்க.
एक 10 मिनट चलेगा 10 நிமிஷம் வைக்கலாம்.
हम्म।
ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அதை நம்ம தேப்லாவை தேய்க்க போகிறோம் போல இருக்குது. அது இருக்கட்டும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன வேணுமாப்பா? என்னென்ன?
क्या बोलूँ क्या बोलूँ?
इसके साथ क्या करना है? आचार और
इसके साथ अचार भी खा सकते हैं, दही भी खा सकते हैं।
ஊறுகாய் வச்சுக்கலாமா, தயிர் வச்சுக்கலாமா?
हाँ, चटनी भी खा सकते हैं।
சட்னி. என்ன சட்னி?
हाँ, हरी वाली, ग्रीन वाली।
கிரீன் சட்னி.
கிரீன் சட்னி, அதாவது புதினா.
हाँ, पुदीना, धनिया, लहसुन, जो भी आपको पसंद आएगा वो डालने का।
ஆ, ஓ, ஓகே ஓகே. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தாங்க. இப்போ அதை தேப்லா அதை தேய்க்க போகிறாங்க, பார்க்கலாம். டக்கு டக்குன்னு வேகமாக செஞ்சுருவாங்க. அழகா. நமக்கு அதுக்குன்னு ஒரு டைம் ஆகும். இவங்க செய்கிறது வந்து நல்லா வேகமாக இருக்கும். ஒரு பக்கம் கல்லையும் வச்சுட்டு ஒரு பக்கம் அந்த தேப்லாவும் தேய்ச்சிக்கிட்டே போடுறாங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, இந்த கீரை தான் இதில் உண்டான அந்த ஸ்பெஷல். ப்ளஸ் அந்த மசாலா எல்லாமே நம்ம சேர்க்குறோம். ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி இவங்க வந்து எள்ளு சேர்த்துருக்காங்க. வேணும்னா நம்ம வந்து ஓமம் அல்லது ஜீரகம் கூட சேர்க்கலாமா, அது நம்ம விருப்பம்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவங்க எள்ளு சேர்த்து பண்ணாங்க. டக்கு டக்குன்னு தேய்ச்சிட்றாங்க பாருங்கள், ஒட்டாமல். என்ன இப்போ நான் என்ன பண்ணுவேன், போட்டு வச்சுட்டு அப்புறம் தான் அடுப்பு பற்ற வைப்பேன். சைமன்டேனியஸாக ரெண்டும் செய்கிறதுக்கு வராது எனக்கு. அவங்க அழகாக பண்ணுறாங்க. நல்லா கல் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் அதை போட்டு திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றி எடுக்கிறாங்க.
அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதுனால அதை அழகாக பண்ண முடியுது.
अच्छे से सेकने का उसको।
ரெண்டு பக்கமும் நல்லா நல்லா வேக விடுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் அதை செய்கிறாங்க. ஏன்னா அந்த உள்ளே இருக்க கீரையும் அது வேகணும் இல்லையா சேர்ந்து. நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. தட்டில் எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்ததையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அந்த முதல்ல எடுத்ததை பரிமாறிடலாம்.
धन्यवाद।
தன்யவாத் தீதி, தன்யவாத்.
धन्यवाद धन्यवाद।
அச்சா ஹே. அவ்வளோதான் எனக்கு ஹிந்தி தெரியும்.
अच्छा है ना? खा के टेस्ट करो।
हाँ, டேஸ்ட் करती हूँ.
ஆ, என்ன சொன்னாங்க?
டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க.
ஆ ஆ சாப்பிட்டு பார்க்குறேன் நான்.
டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க.
சுவையான மேத்தி தேப்லா தயாராகிடுச்சு. அதோட கொஞ்சம் மல்லி சட்னி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அவங்கக்கிட்ட கேட்டோம் இல்லையா, அவங்க சொன்ன மாதிரி நம்ம வேணும்னா ரைத்தா வச்சுக்கலாம், ஊறுகாய் வச்சுக்கலாம், எதுனாலும் தொட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அழகாக செஞ்சு எடுத்துட்டாங்க. நல்லா சிரித்த முகத்தோடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்களும் அடுத்தாப்புல இதை செய்து பார்க்குறோம். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.